ரிலாக்ஸ்ங்கிறது நாம சில காரியத்தை பார்த்து அடையுது இல்லை. இன்னைக்கு டாக்டர்கிட்ட ஒருத்தர் மனநிலை சரியில்லை, அவங்கள கொண்டு போன போது சொன்னாங்க, அவருக்கு கொஞ்சம் relax தேவை. டாக்டர் என்ன செய்ய, எங்கேயாச்சும் பசுமையான இடத்துக்கு கூட்டு போங்க, பூங்காவுக்கு கூட்டு போங்க, அப்படி பப்ளிக் இடத்துக்கு கூட்டு போங்க, அப்படி மக்கள்லாம் கலகலப்பா இருக்கிற இடத்துக்கு கூட்டு போங்க அப்படின்னு அவர் சொன்னார். நான் சொன்ன டாக்டர் கொஞ்ச நேரம் அவரை வச்சுட்டு நாங்க தியானம் செய்யலாமா? என்ன கஷ்டப்படுறானே, Allah ட்ட போய் அவன் செய்ய சொன்ன அமலை செய்துட்டு கஷ்டமான அமலை கொடுத்துட்டியேன்னு சொன்னா Allah வருத்தப்படுகிறான் என்றார். லா யுகல்லிஃபுல்லாஹு நஃப்ஸன் இல்லா உஸ்ஆஹா. உன்னால முடியாததை கொண்டு அவன் கஷ்டப்படுத்தலன்னு குர்ஆன்ல வாக்களிச்சிட்டான். உன்னால எது முடியாது அதை கொண்டு கஷ்டப்படுத்துறது இல்லை. அப்ப தொழுகை சில நேரத்துல கஷ்டமா இருக்கு, Allah அது அபூ ரைஹானா ரலியல்லாஹு அன்ஹு மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தின் அன்பு தோழர் சொன்னா Allah கேட்கிற வாழ்க்கை சொந்தமானவர்கள். கப்பல்ல போறாங்க. கப்பல்ல போகும்போது கொஞ்சம் ஆடைகள் எல்லாம் கிழிஞ்சது இருந்துச்சு, அதை எடுத்து தச்சுக்கிட்டே போறாங்க. ஆடையை தைக்கிறாங்க. sahaba க்குடைய வாழ்க்கைங்கிறது எளிமையான வாழ்க்கை, அதே சமயம் ரொம்ப இமேஜ் நிறைந்த வாழ்க்கை. வாழ்க்கை எளிமை, எளிமையா இருந்தார்களே தவிர அவங்களை பார்த்தால் பணக்காரர்கள் மாதிரி காட்சி அளிப்பாங்க. ஏன்னா இந்த எளிமைக்கு பின்னால் யாராவது நம் மீது பச்சாதாபப்பட்டு நமக்கு ஏதாவது உதவி செய்யணும், இவங்கெல்லாம் பாவம் கஷ்டப்படுறாங்களே நினைச்ச கூடாது. அப்படி நினைச்சா என்ன பாவான்னு கேட்டா அவங்க சொல்லுவாங்களா, அது எங்க ரப்ப நாங்க அவங்கள்ட்ட போய் குறையா காட்டின மாதிரி ஆயிடும். எங்க ரப்ப அவங்கள்ட்ட போய் குறையா காட்டிட்டோம், Allah பாத்தீங்களா எங்களை எவ்வளவு கஷ்டமா வாழ வச்சுட்டான் அப்படின்ற Allah வை போய் நான் அவங்கள்ட்ட குறைபடுத்தி காட்டுவதாக ஆயிடும். எனவே எங்களை கஷ்டத்தை மறைத்து நாங்கள் ஆக்கிக் கொள்கிறோம். ஏன்? எங்கள் ரப்பை இன்னொருவன் குறையா நினைக்கிற மாதிரி நாங்கள் வாழ விரும்பல. ஆயிரம் முறை நாமே நம்ம ரப்ப குறைபட்டோம், ஆயிரம் முறை நாமே குறைபட்டோம். ஏன் இப்படி நடத்தினான், ஏன் இப்படி நடக்கிறான், ஏன் இப்படி செய்தான், ஏன் அப்படி செய்தான், நமக்கு நாமே குறைபட்டோம். அன்னைக்கு ஒருத்தர் சொன்னார், அதற்கு இருபது வருஷம் கழிச்சு சொல்றார், அதற்கு எங்க தாப்பனார் அந்த என்னுடைய மாம தாய் மாமா வீட்டுலதான் பொண்ணு எடுக்கணும்னு சொன்னாங்க. அந்த பொண்ணு ரொம்ப விருப்பமான புள்ள, அழகான புள்ள, அதை விட்டுட்டு நான் இந்த பொண்ணை கட்டிட்டேன், இவ்வளவு போய் கல்யாணம் முடிச்சு எவ்வளவு கஷ்டப்படுறேன். இருபது வருஷத்துக்கு பின்னால தான் மனம் முழித்து கொண்ட அந்த பெண்ணை இன்னும் வருத்தப்படுகிறார், இன்னும் குறை சொல்கிறார். அந்த பெண்ணை எங்க தகப்பனார் கட்ட சொல்லுவோம், நான் கட்டியிருக்கணுங்கிறார். இப்ப நான் அவரிடத்தில் கேட்டதெல்லாம் இருபது ஆண்டுகள் Allah கொடுத்த நியாமத்தை இன்னும் குறை சொல்கிறீர்களே, இருபது ஆண்டுகளும் ரப்பை குறையாக பார்க்கிறீர்களே. இந்த பெண்ணோடு தான் உங்கள் வாழ்க்கை Allah தீர்மானித்தது, அவன் தீர்மானித்தது, இந்த பொண்ணை தான் கட்டி ஆகணும்.
இந்த பொண்ணு தான் உனக்கு தகுதி. சில பேர் ரெண்டு பெண்ணோடு வாழ்வாங்க, ரெண்டு பெண்ணை கல்யாணம் முடிச்சிருப்பாங்க, மூணு பெண்ணை கட்டியிருப்பாங்க, நாலு பெண்ணை கட்டியிருப்பாங்க. அதனாலதான் நபியினுடைய மனைவி அன்னை உம்மு ஹபீபா கேட்டாங்களாம், யா ரசூலல்லாஹ், நிறைய எல்லா மனைவி நிறைய பேர் கேட்டிருக்கிறாங்க. அவங்க வேறொரு கணவர்கிட்ட வாழ்க்கை வாழ்ந்தவங்க, வேறொரு கணவரோடு வாழ்ந்துட்டு வள்ளல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை அதுக்கடுத்து நிக்கா செய்துக்கிட்டாங்க. அம்மாவுக்கு ரொம்ப ஆசை இருந்துச்சு, நம்ம சொர்க்கத்துல கணவராக ரசூலுல்லாஹ் தான் வரணும். ஏன்னா இங்க கணவர் அங்கேயும் கணவரா இருப்பாங்க. ஆனா ரெண்டு பெண்ணோடு மூணு பெண்ணோடு அந்த பெண்கள் அந்த மூணு பெண்ணையும் அவங்க மனைவியா வச்சுக்கலாம், தப்பு இல்லை. ஒரு பெண் மூணு கணவரோடு வாழ்ந்தால் மூணு கணவரோடு எங்க போய் இருக்க முடியாது. முதல்ல ஒரு கணவர், தலாக்காய் இரண்டாவது ஒரு கணவர். யா ரசூலல்லாஹ், நாளை அந்த அம்மா எப்படி கேட்கிறாங்க? ஒரு பெண்மணி அந்த அம்மா கேட்கிறாங்க, அந்த பெண்ணுக்கு ரெண்டு கணவர், ரெண்டு கணவன்மார்களுமே முஸ்லிம்கள், ஈமான் கொண்டவர்கள், ரெண்டு கணவனுமே சொர்க்கத்துக்கும் போயிட்டாங்க, அந்த அம்மாவும் சொர்க்கம் போயிட்டாங்க. இந்த கேள்வியை பாருங்க, நபின்னு சொல்லாம தாய்மார்களுக்கு ஞாபகப்படுத்துறேன். ரெண்டு கணவன், ரெண்டு கணவனும் ஈமானுடையவர்கள், ரெண்டு கணவரும் சொர்க்கத்துக்கு தகுதியானவங்க, ரெண்டு கணவரும் சொர்க்கம் போயிட்டாங்க, அந்த அம்மாவும் சொர்க்கம் போயிட்டாங்க. இந்த அம்மா எந்த கணவரோடு இருப்பார்? எந்த கணவரோடு இருப்பார்? காத்தமுன் நபியின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேள்வி கேட்கும் போது உணர்வை புரிகிற நசீப் இல்லையா? ரசூல் எப்படிப்பட்டவங்க? சொன்னாங்களாம், ஒண்ணும் இல்லாத விவகாரம்லாம் இல்ல, ரெண்டு கணவன்ல எந்த கணவன் அந்த பெண்ணோடு ரொம்ப நல்ல முறையில குணத்தோடு நடந்தாரோ அந்த கணவனோடு இருப்பாங்க. ரெண்டு கணவன்ல எந்த கணவனுக்கு நல்ல குணமும் Allah வின் நெருக்கம் இருந்துச்சோ அந்த கணவரோடு. உடனே அவங்க சொன்னாங்க, அல்ஹம்துலில்லாஹ், ரசூலை விட யார் நல்ல குணம், ரசூலை விட யார் நல்ல குணம். அப்ப நம்ம யாரு கூட தான் இருப்போம்? ரசூல் கூட தான் இருப்போம். இன்னொரு விஷயம், அந்த அம்மாவுடைய ரெண்டு கணவரும் சொர்க்கம்ங்கிறாங்க, நபியையும் அந்த பழைய கணவரையும். ஆனாலும் இருக்க வேண்டிய இடம் ரசூலோடு இருக்கணுமே, நபியோடு இருக்கணுமே. வாழ்க்கையில் எடுத்து வைத்த ஒவ்வொரு எட்டும் Allah வை நோக்கி, ரசூலை நோக்கி, ஒவ்வொரு பார்வையும் Allah வோடு ரசூலோடு. என் மறுமை எப்படி இருக்க வேண்டும், யாரோடு இருக்க வேண்டும் என்பதை கூட மகிழ்ச்சி நிறைந்த உலகத்திலேயே தீர்மானிக்கிற இடத்தில் வாழ்ந்த பெண்மணிகள் எங்கே எங்கள் சகோதரிகள் நாம் போய் கொண்டிருக்கிறோம். அந்த பார்வை எப்படிப்பட்ட பார்வை? அழகாக வாழும் இந்த உலகில் கணவன் அழகான கணவர், அன்பான கணவர், அரவணைக்கிற கணவர் எல்லாம் இருக்க என் மறுமை எந்த கணவரோடு இருக்கும் என்று ஒரு கேள்வி எழுப்பும் இடத்தில் பெண்கள் இருந்தார்கள் என்றால் அந்த வாழ்க்கையில் எத்தனை ரசனை, மறுமையின் தேட்டம், Allah வின் நெருக்கம்.
அல்லாமா சையதுனா அபூ ரைஹானா ரலியல்லாஹு அன்ஹு கப்பல் பயணம். கப்பல் பயணத்துல அவங்க இந்த துணியை தச்சுக்கிட்டே போறாங்க. துணியை தைக்கிறாங்க. கிழிந்த ஆடையையும் தைத்துக் கொள்வார்கள். அழுக்காடையை சுத்தமாக்கிக்கிடுவாங்க. எனக்கு ஆடை அழுக்கா இருக்குதுன்னு இன்னொருத்தட்ட போய் ஆடை கேட்கறது இல்லை, அழுக்கோடு உடுத்துறதும் இல்லை. ஏங்க நீங்க அழுக்கா உடுத்துறது இல்லை? நான் அழுக்கா உடுத்திட்டா, கிழிஞ்ச நிலையில உடுத்திட்டா, ஒண்ணுமே இல்லாத கஷ்டப்படுறாங்களேன்னு எங்களை பார்த்து நினைச்சிட்டா அந்த கஷ்டத்தையும் கஷ்டத்தை நான் பெற்றதையும் என் மீது வைக்க மாட்டாங்க. இப்படி இவங்களை கஷ்டப்படுத்தி Allah வச்சுக்கிறானே நினைச்சிடக்கூடாது. Allah மீது நாம நல்ல எண்ணம் கொள்கிறோம் என்பதை தாண்டி நம்மை பார்த்து இன்னொருவர் Allah வின் மீது கோபப்படுற வாழ்க்கையோ வருத்தப்படுற வாழ்க்கையோ குறைபடுற வாழ்க்கையோ வருவதற்கு நம்ம காரணமா இருந்துடக்கூடாது. Allah நம்ம எல்லாருக்கும் தௌஃபீக் செய்வானா. நான் கொஞ்சம் விளங்க சொல்கிறேன் உங்களை, குறைபடாதீர்கள் என்கிறேன், தூரமா போகாதீர்கள் என்கிறேன். நீங்க தூரமாகுவதால் அவனுக்கு ஒரு நஷ்டம்லாம் கிடையாது, உங்களை அவன் விடுறதும் இல்லை. எப்படியாவது கொண்டு வந்து அருகாமையில் வைத்து பார்க்க ஆசைப்படுகிறான். அப்படி தச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. திடீர்னு கையில இருந்து ஊசி விழுந்து கடல்ல விழுந்துட்டு, ஊசி கடல்ல விழுந்தா அல்லாமா அபூ ரைஹானா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தின் சஹாபி ஊசி கடல்ல விழுந்துட்டு, கடல்ல விழுந்த உடனே கடலுக்குள்ள எட்டி பார்க்கணும் ஊசிய, கடலுக்குள்ள பார்க்கல வானத்தை பார்த்தாங்க. ஊசி விழுந்தது கீழே, பார்த்தது வானத்தை. இங்கதான் சஹாபாக்கள் பார்த்துட்டு சொன்னாங்க, என்ன ரப்பு பாதி வேலை இருக்குதுன்னாங்க. அப்படி தண்ணி மேல வந்துச்சு, ஊசி வந்துச்சு, எடுத்துக்கிட்டாங்க. தண்ணி மேல வந்துச்சு, ஊசி வந்துட்டு எடுத்துக்கிட்டாங்க. பாதி வேலை இருக்குதே ரப்பேன்னாங்க. வேற ஒண்ணும் சொல்லல. யாரு இந்த மண்ணை அலங்காரமாக்கி கொண்டவர்கள்? விண்ணின் அலங்காரமும் அஸ்ஹாபி கண்ணுஜூ, என் தோழர்கள் விண்ணின் அலங்காரம். நபிகள் நாயகம் சொன்னார், என் தோழர்கள் விண்ணின் அலங்காரம். நட்சத்திரத்தை பார்த்துக்கிறீங்களா? அது வானத்துக்கு அழகுதானே. இவங்க தான் வானத்தின் அழகான நட்சத்திரம், என் சஹாபிகள் தான். அந்த விண்ணுக்கும் அவர்கள் அழகு, மண்ணுக்கும் அழகு. நான் சொல்றது பார்வை வித்தியாசம். ஊசி கண்ணு தண்ணியில விழுந்துட்டா தண்ணியை தான் பார்ப்போம். கடல் இவ்வளவு இதா இருக்கு, ஆழமா இருக்கு, உள்ள தண்ணி கலங்கலா இருக்கு, ஊசி கிடைச்சிருமா, எப்படி எடுக்கிறது, அதெல்லாம் பார்க்கல. ஊசி விழுந்துச்சு, மேல பார்த்தாங்க. பார்த்த உடனே அங்க பார்த்து ஒரு சிரிப்பு சிரிச்சு சொன்னாங்க, பாதி வேலை பாக்கி இருக்கேன்னாங்க. அப்படி தண்ணி மேல வருது. கடலுக்குள்ளே விழுந்த ஊசி எடுப்பது என்பது உலகத்தில் சாத்தியமில்லை என்று பேசப்படும் சஹாபிகளுக்கு மாத்திரமல்ல, Allah உடையவர்களுக்கு அசாத்தியங்கள் அனைத்தும் சாத்தியமான. Allah உடையவர்களுக்கு அசாத்தியம் சாத்தியம். நீங்கள் Allah உடையவர்களாக மாறுங்கள் என்கிறேன், உலகமே உங்கள் காலடியில் விழும். எல்லாம் சாத்தியம், எது சாத்தியமில்லை?
நான் மிகைப்பாக பேசவில்லை, நடந்ததை பேசுகிறேன், ரசூலின் சஹாபியை பற்றி பேசுகிறேன். கொஞ்ச தொலைதான் போச்சு கப்பல். திடீர்னு கப்பல்ல ஒரு பெரிய மாற்றம் ஏற்பட்டு கடல் கொந்தளிக்க ஆரம்பிக்கும். அப்படியே கடல் கொந்தளிக்க சையதுனா அபூ ரைஹானா இருக்கிறாங்க. அங்க சரியான நேரத்துல முடிச்சுக்கிடுவோம். பயான எல்லா இடத்துலையும் சொல்றது, அது நேரம் பார்த்துலாம் பேசுறது இல்லை, உங்களை பார்த்து தான் பேசுறது, உங்களை பார்த்து பேசுறது. நீங்க எவ்வளவு முகத்தை மகிழ்ச்சியோடு திருப்தியோடு கேட்டுக்கிட்டு இருக்கிறீங்களோ பேசிக்கிட்டே இருப்போம். நீங்க அங்க வாங்க அப்படி பார்த்தீங்கன்னா முடிச்சிருவோம், அவ்வளவுதான். ஏன்னா இது கடமைக்கு பேசுறதுலாம் இல்லை. உங்களை Allah வுடையவர்களாக மாற்றி கொண்டு வர்ற வரைக்கும் பேசுவோம். Allah வுடையவர்களாக நீங்கள் ஆகும் வரையிலும் Allah எங்களையும் ஆக்கி வைக்க வேண்டும். Allah ட்ட நான் கேட்கிறேன், லட்சோப லட்ச மக்கள் ஒவ்வொரு மதரசாக்களும் ஜாமியாக்களும் நிஸ்வான்களும் எங்கள் பிள்ளைகளை வைத்துக் கொண்டு தர்பியத்து தருகிறோம், பாடம் படித்து தருகிறோம், குர்ஆனை சொல்லுகிறோம், ஹதீஸை சொல்லுகிறோம், வரும் நிகழ்வை சொல்லி பாடம் தருகிறோம். பார்த்தாயா ரசூல் எப்படி வார்த்தையை, Allah எப்படி வார்த்தையை இங்கே சொல்லி இருக்கிறான். இந்த வார்த்தைக்கு பின்னால் நம் வாழ்க்கை எங்கே? லந்தனால் உல்பிர்ர ஹத்தா துன்ஃபிகு மிம்மா துஹிப்பூன். நீங்கள் பிரியப்படுவதை நீங்கள் பிரியப்படுவதை நீங்கள் மற்றவங்களுக்கு கொடுக்கிற வரைக்கும் பெரிய அளவுல நன்மையெல்லாம் நீங்க அடைஞ்சுக்கிற முடியாது என்று ஒரு ஆயத்து இறங்கிய போது பார்த்தாயா, எங்கள் பெண் மக்களை வைத்து பாடம் நடத்துகிறோம், எங்கள் ஜாமியாக்களில் மதரசாக்களில் எங்கள் அன்பு மௌலவிகளுக்கு பாடம் நடத்தி அவர்களை மௌலவி என்று சனது கொடுக்கிறோம். பார்த்தீர்களா, நான் உயர்வான இடத்தை அடைய வேண்டும் என்றால் உனக்கு பிரியமானதை கொடுத்தா தான் அடைய முடியுங்கிறான் Allah. அந்த ஆயத்து இறங்கிய போது சஹாபிகளின் உலகத்தில் ஒரு பெரிய புரட்சி ஏற்பட்டது. என்ன புரட்சி? லந்தனால் பிர்ர ஹத்தா துன்ஃபிகு மிம்மா துஹிப்பூன். நீங்கள் பிரியப்படுறதை கொடுக்கணும். அவங்க எல்லாம் கேட்டா ஐயுல் ஐயுல் அம்வாலி அஹப்பு இலையா, எனக்கு பிரியமானது எது, எனக்கு பிரியமானது எது? அந்த ஆயத்து இறங்கிய ஒரு மாசம் சஹாபாக்களின் நாவில் வந்த வார்த்தை இதுதான், எனக்கு எது பிரியம்? பிரியமானதை கொடுத்தா Allah கிடைப்பான் வருது. பிரியமானது எது? ஒவ்வொருவர்களும். அதை விட ஒரு பெரிய விஷயம், ஒரு சஹாபி ஒரு பெண்ணை ரொம்ப நேசித்தாங்க, அடிமை பெண், உயிரே வச்சிருந்தாங்க. அந்த அம்மா ரொம்ப அழகான பெண்மணி. அவர் சொன்னார், நான் தேடி தேடி பார்த்தேன், கடைசியாக எனக்கு பிரியம் அந்த பெண்ணு தான், அந்த பெண்ணை இனி நான் பயன்படுத்தக்கூடாது. கொண்டே ரசூலுடைய தர்பாரு, யா ரசூலல்லாஹ், நான் ரொம்ப பிரியம், அன்பு கலந்து வாழ்கிறேன் இந்த பெண்ணோடு, எனக்கு பிரியமானது கொடுத்தா தான் Allah கிடைப்பான்னு குர்ஆன் சொல்லுது. இந்த அம்மாவை நான் Allah வுக்காக உரிமை விட்டுட்டேன்.
சிலதை இழக்க மனசு வரும், சிலதை விடுறதுக்கு மனசே வராது. மனசே வராத இரண்டரை இதயத்தில் கலந்த தன் நேசகியை விட்டு கொடுத்தாங்க. காதலை விடுறாங்க. ஏன்? இது அற்ப காதல், அருள் நிறைந்த காதலன் Allah கிடைக்க வேண்டும். அற்ப காதலை இழக்க தயார், அருள் நிறைந்த காதலன் Allah வை இழக்க முடியாது என்றார்கள். ஆயத்து இறங்கிய போது எப்படிப்பட்ட புரட்சியை அரபுலகம் அண்ணலாரின் தர்பாரில் சந்தித்தது. நாங்கள் எங்கள் மதரசாவில் எங்கள் அன்பு மாணவியர்களுக்கு பாடம் நடத்தினோம். அல்ல, இங்க சனது பெற்றுட்டு வெளியில வர்றவங்க ஏதோ ஒரு டாக்டர் பட்டம், இன்ஜினியர் பட்டம், வக்கீல் பட்டம் பெற மாதிரியான காரியம் மாத்திரம் அல்ல, அதுவும் உயர்வான பட்டம். இந்த பட்டத்திற்கு பின்னால், இங்கே கொடுக்கப்பெறுகிற சனதுக்கு பின்னால், இங்கே வளருகிற எங்கள் பிள்ளைகள் அவங்க வீட்டுக்கு வந்துட்டாங்கன்னு சொன்னா குர்ஆன் ஷரீஃபை உட்கார்ந்து ஓதுவாங்க. உங்க வீட்டுக்கு இனி வாயல் காவலாளி தேவையில்லை. பெருமானார் ஸல்லல்லாஹு சொன்னாங்க, உங்க வீட்டுல உங்க பெண்கள் குர்ஆன் ஓதுறாங்கன்னா உங்க வீட்டுக்கு பரக்கத் இனி வந்து குவியும், உங்கள் வீட்டின் பாதுகாப்பாளர்களாக மலக்குமார்களை வந்து விடுவார்கள். அப்பத்துகுல் மலாயிக்கா, அப்பத்துகுல் மலாயிக்கா. குர்ஆனை ஓதுறீங்க, பரக்கத்து வந்துரும். குர்ஆனை ஓதுறீங்க, பாதுகாப்பு வந்துரும். பரக்கத்தும் பாதுகாப்பும் தேவை. உங்கள் வீட்டின் பரக்கத்தாக, உங்கள் வீட்டின் பாதுகாப்பாளர்களாக இங்கே சனது பெறுகிறார்கள் எங்கள் ஆலிமாக்கள், முபல்லிகாக்கள். ஏதோ ஒரு த்ரீ இயர்ஸ் கோர்ஸ் முடிச்சுட்டு வர்றாங்கன்னு நினைச்சிடாதீங்க. Allah வையே உங்க வீட்டுக்கு கொண்டு வருகிறார்கள். அவன் நினைவை கொண்டு தரப்போகிறார்கள். அவங்களை கல்யாணம் முடிக்க இருக்கிற மாப்பிள்ளைகள் என்ன தவம் செய்திருப்பார்களோ, என்ன தவம் செய்திருப்பார்களோ. ஒரு ஆலிமாவை நிக்கா செய்யணும்னா லேசான விஷயமா? அது கொடுத்து வச்சுக்கணும். கடல் கொந்தளிக்குது, அப்படி ஒரு தடுமாற்றம். சையதுனா அபூ ரைஹானா ரலியல்லாஹு அன்ஹு இருக்கிற கப்பல் அப்படி மிதக்குது, அப்படி புரட்டுது. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாலதான் ஊசியை தூக்கி கொடுத்துச்சு கடல். கீழே விழுந்த ஊசியை தூக்கி கொடுத்தது கடல். இப்ப கடல் கொந்தளிக்குது, அப்படி தடுமாறுது, கப்பலையே புரட்ட போகுது. எல்லாரும் அப்படி இப்படிமா பதறாங்க. அல்லாமா அபூ ரைஹானா சிரிச்சுக்கிட்டே சொன்னாங்களா, உஸ்குன் இன்னமா அந்த அப்துல். அவங்க சொன்ன வார்த்தை ஹபஷி கப்பலை பார்த்து, கடலை பார்த்து. முதல்ல கடல்ல ஊசி விழுந்துச்சு, கடலை பார்க்கல, Allah வை பார்த்தாங்க. தண்ணி மேல வந்து கொடுத்துட்டு போயிட்டு அங்க கடல் கொந்தளிக்குது.
அதிலே மாநபியின் சஹாபி இருக்கிறார் அபூ ரைஹானா ரலியல்லாஹு அன்ஹு. சொன்னாங்க, கடலை பார்த்து சொன்னாங்க, என்ன ஆட்டம் போடுற, என்ன ஆட்டம் போடுகிறாய், நீ யாரு தெரியுமா? என்னமா அந்த அப்துல் ஹபஷி, நீ ஒரு கருப்பு அடிமை. நீ ஒரு, கடல் எப்படி இருக்கும், கருப்பா இருக்குது, ஒரு கருப்பு அடிமை, உனக்கென்ன ஆட்டம், உஸ்குன் அடங்கு என்றார்கள். கப்பல் அமைதியாயிற்று, கடல் அமைதியாயிற்று. திறந்து பாருங்கள் வரலாறை. நீ ஒரு கருப்பு அடிமை, ஆட்டம் போடாது, அடங்கு, அமைதியாகுன்னு அவங்க சொன்னாங்க. கடல் அமைதியாச்சுங்கிறது ரெண்டாவது. நான் சொல்றது அவங்க சொன்னதை கேக்குச்சு பாருங்க கடல். அவங்க சொல்லும் போது கடல் கேக்குது பாருங்க. கடலுக்கும் காது இருக்கிறது. அந்த கடலோடு பேசுகிற நாவாற்றல் நமக்கு இருந்தால் Allah எல்லாருக்கும் தௌஃபீக் செய்வானாக. என்னமா பாம் சொல்றேன்? ஆ பன்னெண்டே முக்காலுக்கு முடிப்போம் இன்ஷா Allah. பயான் ஒரு மணி. சரி சரி, தொண்ணில் சரி, அதை தொண்ணில் நீங்க எப்ப சொல்லிடலாம், அவ்வளவுதான். இங்க அவங்க நம்மள்ட்ட பையத்தான முறீதா இருக்கலாம், இங்க அவங்க தான் சேஃப். மஜ்லிஸ் அவங்க மஜ்லிஸ், அவங்க எப்போ முடிக்க சொல்றாங்களோ அப்ப முடிச்சிருவோம். சர்க்காரே காயினாத் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அன்பு தோழர் சையதுனா அபூ ரைஹானா உஸ்குன், அமைதின்னாங்க. அமைதின்னு சொல்றாங்க, கடல் அமைதியாச்சு. மேல Allah ட்ட பேசுனாங்க, அது நியாயம். Allah ட்ட பேசுனாங்க, என்ன ரப்பே தைக்கணுமே பாதி இருக்கு, அது நியாயம். இங்க கப்பல்ல இருந்துகிட்டு கடல்ல பேசுறாங்க, மத்தவங்க எல்லாம் பதறி போய் இருக்கிறாங்க, இவங்க பதறலாம் இல்ல. நான் சொல்றதெல்லாம் ஞாபகம் வையுங்கள், நீங்கள் Allah உடையவர்களா ஆனால் எல்லாரும் பதறும் போது நீங்கள் நிம்மதியாக இருப்பீர்கள். இன்னைக்கு நான் தான் முதல்ல பதறேன். என்ன காரணம்? அவனை கையில வச்சுக்கிட்டு அவனை கல்புல வைக்காம போயிட்டேன். கையில வைக்க வேண்டியதை கல்புல வச்சுட்டேன், கல்புல வைக்க வேண்டியதை கையில வச்சுட்டேன். கௌசநாயகம் மொஹியுத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, உலகம் அழகானது தான் கையில வச்சுக்கப்பா, கல்புல வைக்காத. Allah வை கையில வைக்காத, கல்புல வையினாங்க. நம்ம உலகத்தை கல்புல வச்சுட்டோம், Allah வை கையில வச்சுட்டோம். அவன் கல்புல இருக்கணும், அவனை கல்புல ஆக்குனீங்களா? எல்லாரும் பதட்டம் அடையும் போது நீங்க அமைதியா இருப்பீங்க. வீட்டுல ஊன்னு கிடக்கும், நீங்க ராஸ்டா ஃப்ரீயா ரிலாக்ஸா இருப்பீங்க. வாழ்க்கையில ரிலாக்ஸ்ங்கிறது நாம சில காரியத்தை பார்த்து அடையுது இல்லை. இன்னைக்கு டாக்டர்கிட்ட ஒருத்தர் மனநிலை சரியில்லை, அவங்கள கொண்டு போன போது சொன்னாங்க, அவருக்கு கொஞ்சம் relax தேவை. டாக்டர் என்ன செய்ய, எங்கேயாச்சும் பசுமையான இடத்துக்கு கூட்டு போங்க, பூங்காவுக்கு கூட்டு போங்க, அப்படி பப்ளிக் இடத்துக்கு கூட்டு போங்க, அப்படி மக்கள்லாம் கலகலப்பா இருக்கிற இடத்துக்கு கூட்டு போங்க அப்படின்னு அவர் சொன்னார். நான் சொன்ன டாக்டர் கொஞ்ச நேரம் அவரை வச்சுட்டு நாங்க தியானம் செய்யலாமா, அது ரொம்ப நல்லதுன்னார். அவரை கூட்டு போனோம் பசுமையான இடத்துக்கெல்லாம். அவரை கூட்டு போகிற போதெல்லாம் அவரை கொண்டு அங்க உட்கார வச்சுட்டு நான் நாலஞ்சு பேர் ஒன்னா உட்கார்ந்து லா இலாஹ இல்லல்லாஹ் அவரும் சேர்ந்து ஓதுனாரு. அவர் relax ஆகி இன்னைக்கு அவர் Allah வை அடுத்த ஆள்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கார்.
அவர் மனநிலை பாதிக்கப்பட்டவர். பசுமையான இடத்துல போய் பசுமையை கொடுத்தவனை நினைத்து பார்த்தால் பசுமை நம்ம கல்புல வந்துடும். நம்ம வெறும் பசுமை மட்டும் பார்த்துட்டு பரபரப்பாய் வந்துடுறோம். அல்லாட்ட பேசலாம், கடல்ல பேசுனாங்க, அதான் பெரிய விஷயம். கடலுக்கு பேசுற அந்த உஸ்குன் என்ற அந்த அமுரு ஏவல், இது ஏதோ ஒரு மூலையில வந்த வரலாறு இல்ல, ஒரு சஹாபி வாழ்க்கை. நபித்தோழர், நீ அமைதியாகு, ஆட்டம் வேண்டாம் உனக்கு. அது அந்த வாசகம், நீ அமைதியாகு. ஆட்டம் போடுறதுக்கு என்ன தகுதி இருக்குது, உனக்கு என்ன அழகு இருக்குது, உனக்கு என்ன அந்தஸ்து இருக்குது? நான் அழகும் அந்தஸ்தும் உடைய Allah உடையவன் ரசூலின் சஹாபி. நான் ரசூலின் சஹாபி, நான் Allah உடையவன், எனக்கு அழகு இருக்குது, அந்தஸ்து இருக்குது. உனக்கு அழகும் இல்லை, அந்தஸ்தும் இல்லை, என்னை விட எந்த வகையிலும் நீ உயர்ந்தவன் இல்லை. என்னை ஆட்ட பார்க்கிறாயா, அசைக்க பார்க்கிறாயா, உனக்குள் வீழ்த்த பார்க்கிறாயா? முடியாது, நீ அமைதியாக. கடல் அமைதியாச்சு. பேசணுமே, கடல்ல பேசுனா அது கேட்கணுமே. எங்க போகிறீர்கள்? ஃபாயின ததுஹபூன் இன் ஹுவ இல்லா திக்ருல் லில் ஆலமீன். எங்கே போகிறீர்கள்? இதுதான் திக்ருல் லில் ஆலமீன், உலகத்திற்கே நாங்கள் சொல்கிற அறிவுரை என்று Allah குர்ஆனை பற்றி சொல்வார். இதுதான் திக்ருல் லில் ஆலமீன், ஆலம்களுக்கே உலகத்திற்கே அது அறிவுரை, உலகத்தில் வாழ்பவர்களுக்கு அறிவுரை. இதை விட்டுட்டு எங்க போறீங்க? எல்லா விஷயத்துக்கும் வெளியில போய் நின்னோம். கொஞ்சம் உடம்பு சரியில்லை, கொஞ்சம் கஷ்டம், எல்லாவற்றுக்கும் Allah வை தவிர எல்லாத்தையும் போயிட்டோம். நீங்க போக வேண்டிய இடம் Allah வின் பக்கம் போயிட்டீங்களா, எல்லா இடத்திலும் நிம்மதி பெறுகிறீர்கள். Allah உங்களுக்கும் எனக்கும் தௌஃபீக் செய்வானாக. சங்கை மிக்கவர்களே, Allah இந்த உலகத்தில் ஒரு அற்புதமான வாழ்க்கையை தந்திருக்கிறான். இது அவன் கொடுத்த வாழ்க்கை. அல்லதீ ஹுவ யுத்இமுனி வ யஸ்கீன் வ இதா மரில்து ஃபஹுவ யஷ்ஃபீன். இப்ராஹிம் கலீலுல்லாஹ் பேசுனாங்க, Allah பெரிய ஆளுமா. அவங்க சொன்னாங்க, யுத்இமுனி வ யஸ்கீன், எனக்கு அப்பப்போ சாப்பாடு கொடுக்கறான், அப்பப்போ தண்ணியை கொடுக்கறான். நான் நோயின்று வந்து படுத்துட்டேன்னா அவனே எனக்கு சிவா கொடுக்கறான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சாப்பிடல, நோன்பு வச்சாங்க, அடுத்த நாள் நோன்பு வச்சாங்க, அடுத்த நாள் நோன்பு வச்சாங்க. சஹாபாக்கள் நாங்க நோன்பு வைக்க போறோம்னாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நான் அப்படி தொடர் நோன்பெல்லாம் அனுமதிக்க முடியாது, பெருமானார் தொடரெல்லாம் பிடிக்கிறது இல்ல, நாம் அனுமதிக்கல. இல்ல நாயகமே தாங்கள். ரசூல் சொன்னாங்க, உனக்கு தெரியுமா எனக்கும் உனக்கும் என் ரப்புக்கும் உன் ரப்புக்கும் எவ்வளவு வித்தியாசம் தெரியுமா? நான் என்ன வித்தியாசம்? என் ரப்பு அத்தஅமனி ரப்பி வாஸ்கானி, நான் நோன்பு வச்சிருக்கிறேன், ஆனா என் உடலுக்கு சக்தி Allah கொடுத்துக்கிட்டு இருக்கிறான்.
என்ன நமக்கு Allah கொடுக்கலையா? நமக்கு கொடுக்கலையா? ரசூலுடைய வார்த்தை ஹதீஸ்ல எடுத்து பாருங்க. அத்தாமனி ரப்பி வாஸ்கானி, எனக்கு Allah கொடுக்கிறான், எனக்கு அவன் தாகத்தை தணிக்கிறான், உனக்கு யாருன்னு கேட்கிற மாதிரி இருக்கு. அப்படி இல்ல, இந்த நிலைக்கு நீ வா, அப்புறம் நீ அதை செய். இப்ப இந்த நிலைக்கு நீ வரலையே, நீ உன் நிலையில இருந்து கொண்டு திடீர்னு நோன்பு வைப்பது, உடம்பு கஷ்டமா இருந்துச்சுன்னா Allah நோன்பு வச்சேனே கஷ்டப்படுறானே, அல்லாட்ட போய் அவன் செய்ய சொன்ன அமலை செய்துட்டு கஷ்டமான அமலை கொடுத்துட்டியேன்னு சொன்னா Allah வருத்தப்படுகிறான் என்றார். லா யுகல்லிஃபுல்லாஹு நஃப்ஸன் இல்லா உஸ்ஆஹா, உன்னால முடியாததை கொண்டு அவன் கஷ்டப்படுத்தலன்னு குர்ஆன்ல வாக்களிச்சிட்டான். உன்னால எது முடியாது அதை கொண்டு கஷ்டப்படுத்துறது இல்ல. அப்ப தொழுகை சில நேரத்துல கஷ்டமா இருக்கு, Allah அதையும் குர்ஆன்ல சொன்னா இன்னா லகபீரா இல்லா அலல் காஷிஈன். தொழுகை சில பேருக்கு கஷ்டமா தான் இருக்குது, பெரிய பாரமா இருக்குது. ஆனால் அவர்கள் Allah வுடைய அச்சம் இல்லாதவர்கள். Allah வோடு லிங்க் வந்தால் தொழுகையும் லேசாகும். லிங்க் இல்ல, காஷியன்களுக்கு கஷ்டம் இல்லைன்னு சொல்றானே. தொழுகை சில பேருக்கு பாரமா இருக்கு.